ரோஹிணியை மாட்டிவிட்ட பி ஏ, ரோஹிணியை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளிய விஜயா. விறுவிறுப்பாகும் siragadikkaaasai. Rohini பணக்கார வீட்டு பெண் இல்லை என்கின்ற சந்தேகம் முத்துவுக்கு வந்துள்ளது. இதற்கு காரணம் முத்து ரோஹிணி சிட்டியிடம் கடன் வாங்கிய விவகாரத்தை மீனா முத்துவிடம் தெரிவிக்க, இந்த பெண் எதற்கு சிட்டியிடம் பணம் வாங்குகிறார், இவர்தான் பணக்கார வீட்டு பெண்ணாச்சே என்கிற சந்தேகம் முத்துவுக்கு வலுத்திருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, சத்யா விஜயாவிடம் திருடிய வீடியோ காட்சி முத்து போனில் இருந்ததை சிட்டி தான் வெளியிட்டார் என்பதை முத்துவும் சத்யாவும் உறுதி செய்துவிட்டார்கள். அப்படி இருக்கையில் முத்து போனில் இருந்த வீடியோ எப்படி சத்யா கைக்கு சென்றது என்பதை கண்டுபிடிக்க தற்பொழுது களத்தில் இறங்கி உள்ளனர் முத்துவும் சத்யாவும். அந்த வகையில் சத்யாவுடன் நெருக்கமாக இருக்கும் நண்பர்கள் சிட்டியுடன் இருக்கிறார்கள். அவர்கள் மூலம் மெல்ல விசாரிக்கும் சத்யா முத்து போனில் இருந்த அந்த வீடியோவை வெளியிட்டது சத்யாதான் என்பதை உறுதி செய்கிறார். ஆனால் சிட்டி கைக்கு எப்படி முத்துவின் போன் வந்தது என்பதை தெரிந்து கொள்வதற்காக அடுத்த கட்ட நடவடிக்கையில் இறங்கலாம் என்று சத்யா தெரிவிக்க, அதெல்லாம் வேண்டாம், அவனை 4 சாத்து சாத்துனா எல்லாம் தெரிய வரும் என்று முத்து தெரிவிக்க, மாமா அவனை சிட்டியை என்ன அடிச்சாலும் அவன் உண்மையை சொல்ல மாட்டான், அவன் கூட இருப்பவனை வெளுத்தா உண்மையை சொல்லுவான் என சத்யா தெரிவிக்க, முத்துவும் சரி வா என சத்யாவை அழைத்து கொண்டுட்டு சிட்டி கூட இருப்பவன் இருக்கும் இடத்திற்கு செல்கிறார் முத்து. அங்கே சிட்டி கூட இருப்பவரை முத்துவும் சத்யாவும் சேர்ந்து வெளு வெளு என்று வெளுக்கிறார்கள். உண்மையை சொல் என்று முத்து மிரட்ட, இந்த போன் எடுத்து வந்து கொடுத்ததே ரோஹிணிதான் என்று போட்டு உடைத்து ரோஹிணியை மாட்டி விடுகிறார் சிட்டி கூட இருக்கும் நபர். இதைத் தொடர்ந்து எதற்காக ரோஹிணி இந்த வீடியோவை சிட்டியிடம் கொடுக்க வேண்டும் என்று முத்து கேட்க, அதற்கு அந்த பிஏவுக்கும் ரோஹிணிக்கும் உள்ள தொடர்பை தெரிவித்து, இந்த பிஏவை மிரட்ட ரோஹிணி சிட்டியை தேடி வந்ததாகவும் தற்போது சிட்டியும் பிஏவும் இணைந்து ரோஹிணியை மோசடி செய்து வருகிறார்கள் என்று தெரிவித்திருக்கிறார்கள் சிட்டி கூடவே இருக்கும் நபர். உடனே முதலில் அந்த பிஏ எங்கே என கேட்கிறார்கள். அந்த பிஏ இருக்கும் இடத்தையும் தெரிவிக்கிறார் சிட்டி கூட இருக்கிறவர். உடனே பிஏ இருக்கும் இடத்திற்கு செல்லும் முத்து அவனை 4 சாத்து சாத்தி உண்மையை பூரா வாங்குகிறார். அப்போது ரோஹிணி இல்லை, அவர் கல்யாணி. அவருக்கு ஏற்கனவே திருமணம் முடிந்து குழந்தை உள்ளது. கல்யாணி அப்பா இறந்து விட்டார், அம்மா மட்டும்தான். கல்யாணி மலேசியா கிடையாது, உள்ளூர்தான் என பிஏ தெரிவிக்க, இதை அப்படியே என் வீட்டில் வந்து சொல்லு என்கிறார் முத்து. அதற்கு பிஏ, நான் உண்மையை உங்க வீட்டில் சொல்லிவிட்டேன் என்றால் எப்படி கல்யாணியிடம் இருந்து மிரட்டி பணம் வாங்குவது? நான் சொல்ல மாட்டேன். வேண்டுமென்றால் அவளிடம் மிரட்டி வாங்கும் பணத்தில் உனக்கு கமிஷன் தருகிறேன், நீ என்னிடம் இணைந்து கொள் என்கிறார் பிஏ. அதற்கு 4 சாத்து சாத்தி வா வந்து என் வீட்டில் சொல் என பிஏவை முத்து இழுத்துச் செல்கிறார்.
வீட்டிற்கு செல்லும் பிஏ இவர் ரோகிணி இல்லை கல்யாணி, இவருக்கு ஏற்கனவே திருமணமாகி இருக்கிறது என்ற மொத்த உண்மையையும் உடைக்க ரோகிணி கழுத்தை பிடித்து வீட்டில் இருந்து வெளியே தள்ளுகிறார் விஜயா. இது போன்ற காட்சிகள் இனிவரும் நாட்களில் ஒளிபரப்பாக இருக்கிறது.
உங்கள் Dinaseval.